படைப்பாளராகவும் வார்த்தையாகவும் சோதியாகவும் எல்லா உயிர்களுக்கும் பிதாவாகவும் இருக்கின்ற தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்கள். கிறிஸ்தவர்கள் இறைவனுக்கு தூபம் காட்டலாமா என்பதை பற்றி பார்ப்போம். அன்பான கிறிஸ்தவர்களே, ஆலயங்களிலும் உங்களுடைய வீடுகளிலும் ஏதாவது ஒரு பொருட்களினால் செய்யப்பட்ட உருவத்தை வைத்துக்கொண்டு அதற்கு முன் மெழுகுதிரி, ஊதுபத்தி, விளக்கு கத்தித்து தூபம் காட்டி இதுதான் என்னுடைய இறைவன் என்று உங்களுடைய மனதில் நினைத்து கொண்டு அதை வழிபடவோ வணங்கவோ அவசியம் இல்லை. இப்படிப்பட்டவைகளை செய்கின்ற கிறிஸ்தவர்களை அருவருப்புகளை விரும்புகிறவர்கள் என்று ஏசாயா 66ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் படைப்பாளராய் இருக்கின்ற சோதிகளின் பிதா சொல்லுகிறார். அன்பான கிறிஸ்தவர்களே, இறந்து போன ஒருவருக்குத்தான் மெழுகுதிரி, ஊதுபத்தி, விளக்கு கத்தித்து மாலைகளையும் அணிவித்து அதை வணங்குவார்கள். அதற்காக சில பேர்கள் மொட்டையும் அடிப்பார்கள். அவருடைய சாயலாக உருவங்களையும் செய்து வைப்பார்கள். கிறிஸ்தவர்களாகிய நாம் அவ்வாறு செய்தால் உயிரோடு இருக்கின்ற இறைவனை இறந்துவிட்டார் என்பதை நிரூபித்து காட்டுவதைப் போல் ஆகிவிடும் என்பதை நன்கு புரிந்து கொண்டு இப்படிப்பட்ட அருவருப்புகளை செய்யாமலும் இறைவனுக்கு கோபம் மூட்டாமலும் இருங்கள். ஆமென்.